நான் ஒரு பொண்ணை செட் பண்ணிட்டேன்.
அதுக்கு
எஸ், பேரு சுமி, செங்கல்பட்டுல வீடு, பேங்க்ல வேலை.
செங்கல்பட்டுலையா?
செங்கல்பட்டா?
நைஸ்.
அது முதல்ல ஆம்பளையா பொம்பளையான்னு தெரிஞ்சுக்கோ. உன் மேட்டர்னாலே டவுட்டா தான் இருக்கு.
அத ப்ரொஃபைல் பிக்சரை பார்த்தாலே தெரியாதா மச்சான்?
பாயிண்ட்.
எனக்கு என்னமோ போட்டோ மாத்தி வேற ஆளா கூட இருக்கலாம்ல.
இதுவும் பாயிண்ட் தான்.
அப்ப நான் என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு கேட்டா
நீ ஒண்ணு பண்ணு, அவளை வாய்ஸ் அனுப்ப சொல்லு.
இதுவும் பாயிண்ட் தான்.
வாய்ஸா?
இதெல்லாம் கேட்கலாம்ல, அப்படிதானே?
நான் இதுவரையும் எதுவும் கேட்டதில்ல.
கேள்றா, இப்படிதானே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு அங்கிள் தான் பேச போறாரு பாரு.
எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு, அதை நிறைவேற்ற முடியுமா?
என்ன விஷயம்?
எனக்கு உன்னோட குரல் கேட்கணும். எனக்கு ஒரு வாய்ஸ் போறீங்களா?
ஆ ரேவு, இதை பாத்தியா? இதை எப்படி அனுப்பணும்?
இதுதானா?
டேய், மெசேஜ் வந்துருச்சு.
வந்துருச்சா? ப்ளே பண்றா.
ப்ளே பண்ணு.
சொல்லுங்க, நான் என்ன சொல்லணும்?
இரு, இப்போ ஒண்ணு பண்றேன் பாரு. சுமி, சுமி, உன்னோட அந்த குரல் இசை மாதிரி அழகா இருக்கு. சுமியோட கண்கள் மாதிரி.
இதெல்லாம் ஆம்பளை தான்டா பேசு.
ரொமான்ஸ் தெரியாத இப்படிதான்டா.
ரொமான்ஸா?
சாப்பிட்டியா?
இல்ல.
ஏன் இன்னும் சாப்பிடல?
பசிக்கல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டு தான் என்கிட்ட பேசணும். அது வரைக்கும் நானும் சாப்பிட மாட்டேன். அம்மா, கொஞ்சம் மீன் குழம்பு.
டேய் தம்பி, டேய், அம்மா கூப்பிடுறாங்க. சீக்கிரம் போடா.
அம்மா கூப்பிடவே இல்லையே.
யார் அது?
என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட்.
ரியர் வச்சு சுத்திட்டு இருக்கோம் உனக்கா?
போடா பால் டப்பா, போய் பால் குடி.
போ போ போ. அம்மா, அந்த புரோக்கரை கூப்பிடுமா.
நிழல்கள் தருகின்ற குளிரில் பிறகு விரித்திடும் ஆசை இனிமை சேர்கின்ற நாளில் கைகள் கோர்த்திடும் தானே.
இன்னைக்கு என்ன பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
Good morning sir.
Good morning. எனக்காக தான்.
அப்புறம் மச்சான், உனக்காக தான்.
இது அனுப்பிடலாமா? Good morning Sumi. இன்னைக்கு நாளில் ஒரு புன்னகையோட தொடங்கலாம். இது உங்கள் முழு நாளையும் சிறப்பாக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் பிரகாசமாக்குது.
டேய் போடா.
ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்கல்ல? எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகம், அதான் லேட் ஆயிடுச்சு. நான் டீ கொண்டு வரேன்.
இவளுக்கு வேலை கிடைச்சதும் ஆளே மாறிட்டால.
அப்போ அக்கா, நான் முன்னாடி சொன்ன விஷயம், நீங்க கல்யாண செலவை எதுவும் யோசிக்க வேண்டாம், எல்லாமே நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, இப்ப வேலை தான் கிடைச்சிருச்சுல்ல, இப்ப கல்யாணத்தை டக்குன்னு முடிச்சிடலாம்ல.
அதான்.
சுமேஷ் கிட்ட கேட்டு பொறுமையா சொன்னா போதும்.
அம்மா என்ன மச்சான், எப்படி போயிட்டு இருக்கு?
ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு.
நம்பர் கிடைச்சதா? டேய் பைத்தியம், நம்பர் கேட்க மாட்டியா? அப்ப தெரியல அவளுக்கு மேல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு. அவ மட்டும் நம்பர் கொடுத்து தான் வச்சுக்கியேன், அப்புறம் எல்லாம் ஓகே ஆயிரும்.
ஆமாம்ல.
நம்பர் கேளு.
கேட்குறேன். சுமி, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா உன்னோட நம்பர் தெரியா? கிடைக்குமா?
இப்போ தெரிஞ்சிடும்.
கிடைச்சிருச்சு.
நானும் சமயம் யோசிக்கிறேன்ல.
பிடிச்சிருக்கோம்ல?
சின்னதா
இருக்கும், இல்லைன்னா தரமாட்டாங்களே.
ஆனாலும் மச்சான் உனக்கு லக்கு இருக்குடா.
ஏ தம்பி, நீ ஏன் அவளுக்கு சொல்லி புரிய வை.
அம்மா ஒரு காரியம் பண்ணுங்க, அந்த போனை ஸ்பீக்கர்ல போடுங்க. நான் சொல்றேன். சுமி கேளு, இனிமே இப்பெல்லாம் போனா வேலைக்கு ஆகாது. நீ அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், அவ்வளவுதான்.
இங்க பாருண்ணா, இத பத்தி பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல.
அப்போ வேற யார கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிற? ஆ
கேட்டியா? கல்யாணத்தோட முழு செலவையும் அவங்க பாக்குறேன்னாங்க. உனக்கு வேற என்ன பிரச்சனை? நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ, அவ்வளவுதான்.
நான் உன்கிட்ட கேட்டேனா எனக்கு கல்யாணம் வேணும்னு?
சொல்லு.
ஏய், ஒரு வேலை ஒண்ணு கிடைச்சோன்னா ரொம்ப பெரிய இவ மாதிரி பேசாத. இது வரைக்கும் உன்னை பாத்துக்கிட்டது நானும் அம்மாவும் மட்டும்தான். இதுக்கப்புறமும் எல்லாத்தையும் நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம். நான் அந்த புரோக்கரை கூப்பிட்டு சொல்ல போறேன். ஆ அம்மா, மத்த விஷயத்தெல்லாம் நீங்க பாருங்க, நாம இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம்.
அவ்வளவுதான்.
பாப்போம்.
ஆ பாப்போம்.
ஆ.
அப்பா, நான் அடுத்த தடவை வரும்போது நிச்சயதார்த்தம் நடந்திருக்கணும். எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனா இவ்வளவு எஜுகேஷனு குவாலிஃபிகேஷனு இவ்வளவு அழகா இருக்கிறேனே, அந்த பொண்ணுக்கு ஏன் பிடிக்காம போச்சு? அப்பா, நீங்க அந்த புரோக்கரை கூப்பிட்டு சீக்கிரமா முடிச்சு விடுங்கப்பா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ சந்தோஷமா போயிட்டு வா, நான் நல்லா பாத்துக்கிறேன்.
அப்பா, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் நடக்கணும், அடுத்த மாசம் கல்யாணம். அப்பா, நீங்க தான் பார்த்து பண்ணி தரணும். ஆபீஸ்ல எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்க, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கல, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கலன்னு. என்னால இனிமே வெயிட் பண்ண முடியாது.
அதெல்லாம் சரி பண்ணிடலாம். நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
அது இல்ல, அப்ப செலவுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் எஃபி போட்டிருக்கேனே. இல்லைன்னா லோன் எடுத்து நடத்தலாம். எப்படியும் அவன் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கட்டும்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
என்னடா,
நான் பிசினஸ்க்கு காசு கேட்டப்போ உங்ககிட்ட இல்ல. இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோன்னா நீங்க லோன் எடுத்து கொடுப்பீங்கல்ல?
ஏ டேய், நீ இதுல தலையிடாத.
தலையிடுவேன். நிறைய இடம் இருக்குல்ல, அதுல ஏதாவது வித்து எனக்கு காசு கொடுங்க. என்னை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா?
முதல்ல உன்னோட அரியர் எல்லாம் கிளியர் பண்ணு, அதுக்கப்புறம் உன்னை பத்தி யோசிக்கலாம். அப்புறம் லோன் நான் சும்மா எடுத்து தான் கொடுக்குறேன், திரும்பி அடைக்கிறது அவன் தான். அவங்கிட்ட திறமை இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு.
நானும் பிசினஸ் பண்ணி காசு திருப்பி கட்டுறேன்னு சொல்றேன்ல, என் மேல நம்பிக்கை இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் கூட இல்ல, கொஞ்சம் கூட இல்ல.
ஓ, உங்க ரெண்டு பேரோட உதவி இல்லாம நான் ஜெயிச்சு காமிக்கிறேன். முடிஞ்சதை பாத்துக்கோங்க.
<laughs>
சுனில்.
என்னத்தை கிழிக்கிறான்னு பாப்போம்.
சாரி சுனில், கால் எடுக்க முடியல. வேணும்னு எடுக்காம இல்ல, வீட்ல கொஞ்சம் பிரச்சனை, கல்யாண விஷயமா பேசிட்டு இருக்காங்க. நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணட்டுமா?
அவ போயிட்டாடா.
இதுதானடா நல்ல சந்தர்ப்பம்.
எதுக்கு?
நான் ஒரு ஐடியா தரேன். சொல்லிட்டா?
சொல்றா.
சொல்லட்டா?
சொல்றானே.
நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ.
இதுவும் பாயிண்ட் தான்.
டேய், நீ தேவையில்லாம உசுப்பேத்தி அவனை ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுறாதடா.
ஓடா. டேய் மச்சான், உனக்கு என்ன தேவைப்படுது?
பிசினஸ் பண்ணணும்.
அப்படியா? அவளுக்கு எங்க வேலை?
பேங்க்ல.
அப்ப அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு லோன் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கா? இருக்கா?
இருக்காடா.
இல்ல.
அதான்டா சொல்றேன்.
டேய் மச்சான், செம்ம ஐடியாடா. டேய், நீ யோசிச்சு பாரு. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கல்யாணம் நடந்துச்சுன்னா அவன் இந்த ஊர்ல தலை நிமிர முடியாது. அப்புறம் இந்த ஊர்ல அவளுக்கு பொண்ணு கிடைக்காது.
அட சுகுமாரண்ணா கூட இதான்டா பண்ணாரு. அவர் இப்ப என்ன லெவல்ல இருக்காரு. அவர் பண்ண முடியும்னா நீயும் பண்ணலாம் மச்சான். கண்ணை மூடி யோசிக்காம பண்ணிடு.
நான் பண்ணுவேன்.
நீ அந்த பொண்ணை கூப்பிடுறா.
பண்ணுவேன்டா, நான் பண்ணுவேன். அதுக்கு அவளும் ஒத்துக்கணும்ல.
சரின்னு தான் சொல்லும், சரின்னு தான் சொல்லும். ஒத்துக்காம எங்க போயிருப்பது?
நீ குடிக்க வேணாம்.
நீ கூப்பிடு மச்சான், கூப்பிடு.
நீ குடிக்க வேணாம்டா.
சும்மா நெகட்டிவா பேசாதடா.
அம்ம யார் தப்பிக்க விடுறீங்க?
I love you.
அது சரி, பாயிண்டா சொன்ன நான் லூஸ் ஆயிட்டேன். டேய் வா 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 வா, அப்படிக்கா போய் நிப்போம் வா.
ஹலோ.
சுமி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுங்க.
அது நான்
தயங்காம சொல்லுங்க.
சொல்றா.
சொல்லு.
அது நான் என்ன சொல்ல வரேன்னா, உனக்கு ஓகேன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஹலோ, கட் பண்ணிட்டாங்க.
அடைய வாழ்க்கை போயிருச்சேடா.
அதுக்கு நான் ஒரு ஐடியா தான்டா சொன்னேன்.
எதுக்குடா அந்த பாவம் பையனை சும்மா சொல்லி ஏமாத்துறீங்க?
எல்லாம் என்னடா என் மேல சுத்தி பழி போடுறீங்க?
அந்த பொண்ணுக்கு திரும்ப ஃபோன் பண்ணி சாரி சொல்றா.
சுமி, நான் சொன்னது ஏதாவது தப்பா இருந்ததுன்னா I am really sorry.
ஏன்டா மிமிக்ரி பண்ணிருக்கான்? டேய்
பாவம்.
ஹலோ ரேவு.
சுமி, நீ என்ன டிசைட் பண்ண?
எனக்கு தெரியல.
தெரியலையா? நீ என் கூட வா. அப்ப நீ உன் வீட்ல சொன்ன மாதிரி அந்த வயசான ஆளையே கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஏய், அப்படிலாம் இல்ல.
அப்புறம் என்ன உன்னோட பிரச்சனை? உனக்கு அவனை பிடிக்கலையா?
உண்மையா சொல்லணும்னா அவன் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நான் சந்தோஷமா இருக்கேன். என்னோட பழைய சந்தோஷமும் எனர்ஜியும் எனக்கு ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி தோணுது.
வேற என்ன வேணும்?
அது இல்ல, கல்யாணம்னு சொல்லும்போது அவனை பார்த்தது கூட இல்ல.
அதுதானே ஒரு பெரிய த்ரில்லே. நானும் ஹஸ்பண்டும் எப்படி கல்யாணம் பண்ணோம்? போன்ல பேசிதான். என் ஹஸ்பண்டோட போட்டோ கூட பார்த்தது இல்லைன்னா.
ஆனா ரேவு,
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனிமே உன்னோட முடிவு தான். இவன் வேணுமா இல்ல அந்த வயசானவர் வேணுமா நீ தான் முடிவு பண்ணணும்.
என்னன்னாலும் அந்த கிருஷ்ணகுமார கட்டிக்க மாட்டேன்.
அப்ப வேற எந்த பிரச்சனையும் இல்ல. நீ அவனுக்கு கால் பண்ணு. கால் பண்ணு சுமி.
ஹலோ
சுனில், நீ சொன்னதெல்லாம் உண்மைதானே?
சாரி சொன்னல, அது நான் சீரியஸாக தான் சொன்னேன்.
அது இல்ல, கல்யாண விஷயம்.
எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கும் என்ன பிடிச்சிருக்குல்ல? அப்போ நம்ம கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. உன்னோட சம்மந்தமும் எனக்கு வேணும்ல, அதான்.
இது வரைக்கும் என் லைஃப்ல எல்லா முடிவையும் என் வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்தாங்க. ஆனா இந்த முடிவு என்னோடது. எனக்கு சம்மதம். ஹலோ ஹலோ.
டேட்டு, நேரம், இடம்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் ரெடியாக இருக்கேன்.
ஓகே.
என்ன சொன்னா?
அவ ரெடியா இருக்கான்னு.
நிஜமா?
டேட்டும் டைமையும் நீயே முடிவு பண்ணுன்னு.
அம்மா செம இல்ல?
இப்போதைக்கு யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்.
அது சரி, கல்யாணம் நம்ம இங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வச்சு நடத்திடலாம். அங்க இருக்க ப்ரொசீஜர் பத்தி நீ ஒன்னும் டென்ஷன் ஆக வேண்டாம். அங்க இருக்க சப் ரிஜிஸ்ட்ராரே என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு.
எங்க வீட்ல பிரச்சனை ஆகிறதுக்குள்ள நாம ஏதாவது கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
சுமி, அடுத்த வாரம் தானே நம்ம ஊட்டிக்கு ட்ரிப் போறோம். அப்போ ஒன்று பண்ணலாமா? அன்னைக்கு காலையில கல்யாணம் பண்ணி மத்தியானம் 2:30 மணிக்கு ஊட்டிக்கு நம்ம பஸ்ல போறோம். அங்கேயே நம்ம ஹனிமூனும் கொண்டாட போறோம். அப்போ ஃப்ரைடே கல்யாணம் ஃபிக்ஸ்டு. நீ சுனில் கிட்ட சொல்லிடு.